ஏய், என் தங்கச்சி நாய் கடிச்சிருப்பா, அந்த நாயை பத்தி போடுப்பா. என் தங்கச்சி நாய் கடிச்சிருப்பா, அந்த நாயை பத்தி போடப்பா. வெறி நாயா சொறி நாயா, வெறி நாயா சொறி நாயா, என் தங்கச்சி என் தங்கச்சி நாய் கடிச்சிருப்பா, அந்த நாயை பத்தி வெறி நாயா சொறி நாயா, வெறி நாயா சொறி நாயா. தோளு மேல நாய தூக்கி என்னமா நான் விட்டேன் ஒரு சட்டை. ஏ சாமா,
யாருக்கு யாருடா சாமான்? யாருக்கு யாரு சாமான்? யாரா சாமான்? ஏய், போடா அப்படி. போடா. ஏய், போடா. ஏய், போடா. ஏய், யாருக்கு யாரு யாரு? யாருக்கு யாரு? யாருக்கு யாரு?
ஏ சாமா,
மரியாதை என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
ஏ சாமா,
அடிமே அடிமே அடி அடிக்கிறான்.
எஜமா,
சிரிக்காத, அப்படியே வச்சிருவேன்.
யா என்ன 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 என்ன
வாழைப்பழத்தை. ஆ, இப்ப வேணாம்.
நான் யார்? எப்படிப்பட்டவன்?
அடே அடே அடே, ஆ ஆ, நீ யாருக்கு நீ யாருக்கு பிறந்த?
என் வீரம், என் விவேகம், என் ஆற்றல், என் திறமை.
கண்டவனுக்கெல்லாம் பிறந்த.
உன்னை பாராட்டுகிறேன்.
ஆட்டு ஆட்டு
என்ன
பாராட்டு.
பாராட்டு?
ஏய், என்ன தொழில்?
நம்முடைய தொழில் என்ன?
டெய்லி பின்னாடி போய் பீ தின்னது, பிரியாணி பிரியாணி தின்னது.
பிரியாணிக்கும் பிரியாணி எத்தனை பிரியாணி எத்தனை எத்தனை எழுத்துடா?
ஆட்டி திரும்பிச்சுங்க.
பிரியாணி. டேய், அவ நீ என்னடா காலத்தை சொல்றா?
அடே அடே, அரண்மனைக்கு என்பது முன்னதாக வரக்கூடியவன் என்னடா காலத்தாம நீங்க கேட்கறீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, அமைதி சரி. அது ஒண்ணும் இல்லைங்க, எனக்குன்னு ஒரு ஒரு ஏக்கர் இருக்குது.
ஒண்ணு இல்லை, ஒரு ஏக்கர்
ஒரு ஏக்கர் மழை பெஞ்சுது. அடே அடே, நமக்கு ஒரு ஏக்கர் இருக்குது, நம்ம போய் விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு மாட்டை புடிச்சுக்கினேன், கலப்பையை தூக்கி தோல்ல போட்டுக்கினேன்.
தோல்ல போட்டுக்கிட்டேன்.
அடே அடே, மாட்டுக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வக்கி கட்டிய கட்டி தலை மேல வச்சுக்கினேன்.
பசிக்குமே கட்டி தலை மேல
ஆமா, மாட்டுக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு நம்ம வைக்க எடுத்தோமே, நமக்கு பசிக்குமே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பண்ணை எடுத்து வகுத்துல கட்டிக்கினேன். பண்ணு பண்ணு எடுத்து வகுத்துல கட்டிக்கினேன்.
பண்ணு வயிற்றுல கட்டிக்கிட்டேன்.
ஆமா, நான் மட்டும் நேரா மாட்டை ஓட்டிட்டு போறேன்.
போறேன்.
எங்க அத்தை பொண்ணு எதிரில் வருது.
அத்தை பொண்ணு நல்லா இருப்பாளா?
அடே
நல்லா இருப்பாளாடா பையா? பெண்களை பார்த்தால் எனக்கு அட்ரஸ் பாருமா.
எப்படியா பையன் உன் பொண்ணு தான்டா. அத்தை பொண்ணு எதிரில் வருது. அடே டே, அத்தை பொண்ணு வர வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் பேசிட்டு கீசிட்டு போலாம்,
ஆயிடுச்சு. பேசலாம் பையா, பேசலாம்.
ஆ
அது என்ன பேசுறாங்கடா?
பேசிட்டு போலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவதான் மழை வரும்னு சொல்லிட்டு கொடையை எடுத்துன்னு வந்தா கையில கொடை.
கொடை
அந்த நேரம் பார்த்து நாலு தூர்ல தூவிச்சு. இவனா பண்ணா கொடைய விரிச்சால மாடு பிச்சுன்னு ஓடுது.
மாடு ஓடுது அந்த பயத்துல
ஆமா, இவன் பயத்துல கொடைய விட்டான்.
கொடைய விட்டேன்.
அடே டே, கொடைய போச்சு, கொடைய பிடிக்க போன பேரு தோல்ல வச்சுன்னா கலப்பை உந்து போச்சு.
கலப்பை கீழே விழுந்து போச்சு.
அடே டே, கலப்பை உந்து போச்சான்னு சொல்லிட்டு கலப்பை எடுக்க போன பேரு தலையில வச்சிருந்தா வைக்க போருக்கு உந்து போச்சு.
வைக்க போற கீழே விழுந்து விழுந்து
அடே வைக்க போற உஞ்சான்னு சொல்லிட்டு குஞ்சம் பேரு கோத்துல கட்டி இந்த பண்ணு உந்து போச்சு. நான் எதை எடுப்பேன், எதை வைப்பேன்,
இதைத்தான் எடுத்த
எதை வைக்கிறது தெரியல. ஆனா என்ன பண்ண, எங்க அத்தை பொண்ணோடைய கொடைய பாப்பனா, அத்தை பொண்ண கொடைய பாப்பனா,
கொடைய பாப்பனா சொல்றான். என்னத்த பாப்பேன்?
அத்தை பொண்ணோட கொடைய பாப்பனா,
டேய் தெளிவா சொல்லு. கொடை
அத்தை பொண்ணுடைய கொடைய பாப்பனா, கொடைய பாப்பனா, ஆனா நான் கலப்பத்தான் பாப்பனா,
கொடைய பாப்பனா என்னடா கை பாரு கலப்பை ஏறு ஒரு கலப்பை
ஆனா நான் கலப்பதான் பாப்பனா, அதான் கலப்பே தான் பாப்பனா, ஆனா நான் வைக்கதான் பாப்பனா,
பேச்சியே என்னமோ எல்லாம் டபுள் மீனிங்கா பேசுறேன். வைக்கல் வைக்கல் வைக்கோல் வைக்கோல்.
அதான் அதான் வைக்கதான் பாப்பனா, ஆனா நான் பண்ணதான் பாப்பனா,
என்ன பாப்பியா?
ஆனா நான் பண்ணதான் பாப்பனா,
என்னத்தடா பண்ண பாப்ப?
பண்ணு பண்ணுங்க பண்ண பாப்பனா.
பண்ணு பண்ணு. ஐயோ ஐயோ, இதைத்தான் பார்த்த.
அது எல்லாத்தையும் போட்டு ஏறு ஓட்டி வேலை வச்சுட்டு வர்றதுக்கு செத்த நேரம் ஆகி போச்சு.
செத்த நேரம் வாடா இருமடியா.
வாத்தா எருமை
செத்த நேரம் ஆகுது, செத்த நேரம் ஆகுது, செத்த நேரம் ஆகுது.
ஆளு கனமாக பாக்குறியா தம்பி? சூத்த தீசிடுவேன். பெத்தாங்கன்னு பாக்குறியா?
டேய்,
ஓ சாய்ச்சபர் மலைய.
தனி போட்டு சேனல் அதிகமா பாப்பீங்க.
ம்
டபிள்யூ டபிள்யூ பற்றி பார்ப்பேன். ரோமம் குத்தா குத்துற ரோமன்.
எஜமா, நீங்க இம்மா மெச்சுக்கிறீங்களே, கோத்துக்கு என்ன துண்டுறீங்க?
கல்ல
உனக்கு காலே மெச்சுக்குதே
காலே இவ்வளவு பெரிதாக இருக்கிறதே. தமிழ் தமிழ் வார்த்தை ஒரு எழுத்து மாறினா அர்த்தமே மாறிடும்.
காலே.
நான் வந்து நண்பனை விடைபெற்றுக் கொண்டு நாம எப்போது தென் திசை செல்ல வேண்டும்.
அடே, தென் திசை தள்ள வேண்டும், சென்று
தென் திசை சென்று அங்கு இருக்கும் கொள்ளையடிக்க வேண்டும்.
கொள்ளையடிக்க வேணும். போற வர கழிவு தாயெல்லாம் இருக்கணும்.
கேள்வியாடா தாய் கட்டிருப்பாங்க.
அந்த பேதியாவது சவுண்ட் கேட்ட வண்டியா.
அது போகட்டும், இருந்தாலும் தென் திசை செல்ல வேண்டும், கொள்ளை அடிக்க வேண்டும், பார்க்கும் பெண்களை கற்பை சூறையாட வேண்டும்.
ஆமாங்க, ஊரையாட வேண்டும்.
புறப்படுறா.
புறப்படுங்க.